பேசலாம். உங்களுக்கு வள்ளுவர் சொல்கிறார்ல, இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர் தற்று. அதனால் நீங்கள் கூப்பிட்டு விருந்து வச்சு சாப்பாடு போட்டு அதெல்லாம் இன்றைக்கி செய்ய முடியாது. அன்பா, என்னப்பா நல்லா இருக்கீங்களா, வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா, வாழ்க வளமுடன். இது சொன்னீங்கனாலே உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாயிரும். சிலர் சொல்கிறாங்க, நான் கஷ்டமே கஷ்டப்படுறோம்மான்னு. அந்த கஷ்டத்துலேயும் நீங்கள் இந்த ஒரு நல்ல சோசியல் சர்வீஸ் செய்யுங்க, உங்களுக்கு கஷ்டம் காணாமல் போயிடும். வணக்கம் வணக்கம். இன்னைக்கு பிரதோஷம். தந்தை மகன் உறவு எப்படி இருக்கும்? தந்தை மகன் உறவு நிறைய வீடுகளில் சீர்கெட்டு இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, பிரதோஷ பூஜை தோறும் போய் சிவனை வணங்குங்க. அப்பாவும் வணங்கலாம், மகனும் போய் வணங்கலாம். உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். பிறவிதோறும் தந்தை கிடைக்கும். உங்கள் இன்னொரு விஷயம் வேதம் சொல்லுது, தகப்பன் எவ்வளவு கொடியவனாக இருந்தாலும் திட்டக்கூடாதான். ஏன்னா உன்னை இந்த பூமிக்கு கொண்டு வந்தது அவர் தானே. அதனால் அவர் பண்ணுற அட்டகாசத்தையெல்லாம் பொறுத்து முடிஞ்சால் அவரை திருத்தி அப்பான்னு ஏற்றுக்கொண்டு நடந்தால்தான் அடுத்த பிறவியில் உங்களுக்கு அப்பா கிடைக்குமா. எப்படி இருக்கு பாருங்க. அதனால சில உறவுகள் வந்து முட்டி மோதுதா, ஐயோ இவனை தொலைச்சி கட்டணும்னு நினைக்காதீங்க, பொறுத்துக்கிட்டே போங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார். ஒருத்தாருக்கு ஒரு நாள் இன்பம், பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ், வள்ளுவர் சொல்கிறார். அதனால் ஒரு உறவு ரொம்ப டார்ச்சரஸாக இருக்கா, ஒரு அக்காளா ஒரு அண்ணனா, பொறுத்துக்கிட்டே போங்க. மேக்சிமம் அவங்கள சந்திக்க தான் அவாய்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. அப்படியே அவங்களுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸை சொல்லிக் கொடுங்க. அதுக்காக வெறுக்கக்கூடாதான். இறைவன் சொல்கிற, அம்பிகை என்ன செய்கிறா, தெற்க பார்க்க இருக்கா. ஏன் தெற்க பார்க்க இருக்கேன்னா, என் கிரியேஷன்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு யமன் வராரு, அவர் மெதுவாக வரணும். அதனால தான் அவருக்கு எருமை வாகனம். நீ என் மக்களையெல்லாம் வந்து விரசலாக பிடுங்கிட்டு போகாத, மெதுவாக வா, அவங்கெல்லாம் என் கிரியேஷன்ஸ் அப்படின்னு அம்பிகை யமன்ட்டு சொல்கிறான். அதனால தான் பாருங்கள், எவன் வாகனம் எருமை வாகனம், அவர் வாரது யார் கண்ணுக்கும் தெரியாது.
அத்தனை வாசனையில் கடந்திருப்பாங்க. உயிர் போன நேரம் நமக்கு தெரியாது. திடீர்னு கட்டில் பார்த்தா இறந்து கிடப்பாங்க. அது காரணம் அம்பிகை வந்து என் உயிர்களை நீ வாட்டி வதைக்கக்கூடாது, போகிறது தெரியாமல் கூட்டிகிட்டு போகணும் அம்பிகை கட்டளை. அதனால தான் அம்பிகை தெற்க பார்க்க இருக்கா. எல்லா சிவன் கோயில்லையும் பாருங்கள், அம்பிகை தெற்க பார்க்க தான் இருப்பாள். எவ்வளவு கருணையானவள் அம்பிகை, பார்த்துக்கிட்டீங்களா? அம்பிகை வந்து எவ்வளவு கருணையானவள்னு தெரியுதா உங்களுக்கு? அம்பா கருணை புரிவாய், ஜெகதம்பா கருணை புரிவாய், லம்போதரனை பெற்ற அம்பா பவானி, லம்போதரனை பெற்ற அம்பா பவானியே, லலிதாம்பிகே அருள் கமலாம்பிகே, ஜெகதம்பா கருணை புரிவாய். தீராத கவலையோ நோய்வாதை தனிய தேவி உனை பணிந்து பாடி பணிந்திடுவோ, நாராயணி நலம் தாராய் தயாபரி, நம்போ அன்பர்களுக்கு என்றும் அருளும் ஜெகதம்பா கருணை புரிவாய். அதனால.